அனைவருக்கும் இனிய வணக்கம் அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்புறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் ஜூலை மாதத்துல தமிழ் மாதங்களான ஆனி மாதமும் ஆடி மாதமும் அடங்கியுள்ளது ஜூலை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை ஏழாம் தேதி திங்கட்கிழமை பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் தேதி திங்கட்கிழமை பதினாறாம் தேதி புதன்கிழமை ஆகிய ஐந்து சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கு இதுல ஜூலை இரண்டு ஏழு ஆகிய இரண்டு நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் வந்து இங்கு வட்டமிட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல தமிழ் மற்றும் ஆங்கில மாதங்கள்ல வரக்கூடிய வளர்ப்பிற சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு நம்ம பதிவு செஞ்சுருக்கோம் அந்த வீடியோக்கு உண்டான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்